சார் வணக்கம் சார்.
ஹலோ வணக்கங்க.
சார், vijayakanth இறந்திருக்காரு. ஸோ இன்னைக்கு தமிழகம் முழுக்கவும் மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த மனநிலையில தான் இருக்காங்க.
ம் ம் ம்
உங்களுடைய அனுபவங்கள், அவருடைய அரசியல் பயணம் பத்தி பகிர்ந்துக்க முடியுமா சார்?
ம். கேப்டன் vijayakanthுடைய மரணம் வந்து எப்படி கலைஞருடைய மரணம் சகலத்தரப்பான உருக்கமாக பார்க்கப்பட்டதோ, ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய மரணம் எப்படி சகலத்தரப்பாலும் உருக்கமாக பார்க்கப்பட்டதோ, அதே போன்று captain vijayakanth அவருடைய மரணமும் சகலத்தரப்பு மக்களாலும் உருக்கமாக பார்க்கப்படுகிறது. அதை விட கூடுதலாக இன்னும் அவர் பதினஞ்சு இருபது ஆண்டு காலம் வாழ வேண்டிய வயதுக்குரியவர், அதற்கு முன்பாகவே இப்படி இறந்து விட்டாரே என்ற ஒரு அங்கலாய்ப்புகள் பரவலாக பேசப்படுவதை நம்ம வந்து உணர்றோம். கேப்டன் vijayakanthஐ பொறுத்தவரை எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு அரசியலில் திரையுலகில் ஒரு வள்ளலாக பலதரப்பாலும் பார்க்கப்பட்டிருக்கிறார். யார் வந்தாலும் முதல்ல நீங்க சாப்பிட்டீங்களாங்கிற வார்த்தையை தான் அவர் கேட்பாராம். அத்தகைய பண்பு எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு திரையுலகிலும் அரசியல் உலகிலும் கேப்டனுக்கு தான் உண்டு என்று பலருமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக அவருடைய அரசியல் என்பது தன்னுடைய ரசிகர் மன்றத்தினரை உள்ளாட்சி தேர்தலிலே போட்டியிடச் செய்து, அதன் பிறகு தேமுதிக என்ற ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அதிமுகவோடு கூட்டணி வைத்து அன்றைய முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மா அவர்களோடு நாற்பத்தி ஒரு இடங்களை பெற்று அதிலே இருபத்தி ஒன்பது இடங்களிலே வெற்றி பெற்றார். பிரதான எதிர்கட்சி தலைவராக உயர்ந்து தமிழ்நாட்டுடைய அனைத்து தரப்புடைய கவனத்தையும் ஈர்த்த ஒரு அரசியல் சாதனையாளராக அவர் போற்றப்படுகிறார். உண்மையிலேயே அவர் ஏற்றுக்கொண்ட அரசியல் பயணத்தில் அவர் செல்ல வேண்டிய தூரத்தை எட்டாமலேயே மரணித்து விட்டாரே என்ற கவலை என்னை போன்றவர்களுக்கு ஆழமாக இருக்கிறது. உண்மையிலேயே நாங்கள் வருத்தப்படுகிறோம். அது மட்டுமின்றி கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது அவரை சந்தித்து தேர்தல் அரசியல் குறித்து உரையாடக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவர் அப்போது மலேசியாவுக்கு அவருடைய நண்பர் ஜலால் அவர்களோடு ஓய்வில் இருந்த நேரம், நானும் மலேசியாவுக்கு சென்றிருந்த நேரம். அப்போது கேப்டன் அவர்களை சந்தித்து அரசியலை பேசினோம். அந்த நேரத்திலே கேப்டன் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை மிக முக்கியமானது. எம்ஜிஆரை பார்த்தால் நான் விழுந்து விடுவேன், கலைஞரிடம் பேசினால் நான் விழுந்து விடுவேன் என்று இரண்டு ஆளுமைகளின் மீதான மரியாதையை அவர் அந்த நேரத்தில் தன்னுடைய யதார்த்தமான பேச்சால் வெளிப்படுத்தினார். அதுபோலவே அந்த உரையாடலில பெரியார், காமராஜர் ஆகியோரின் மீது அவர் மிகுந்த மரியாதை வைத்திருந்ததையும் உணர முடிந்தது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு தலைவர் இன்று தமிழ்நாட்டில மக்களை சோகத்தில் ஆழ்த்திவிட்டு விடைபெற்று சென்றிருக்கிறார். கேப்டன் அவருடைய வள்ளல் குணம், இரக்க குணம் இவையெல்லாம் வரலாற்றில் நிச்சயமாக இடம்பெறும். தன்னை தேடி வந்தவர்களுக்கெல்லாம் இயன்ற அளவுக்கு பொருளாதார ரீதியாக அவர் உதவி இருக்கிறார் என்பதையெல்லாம் கேள்விப்படுகின்ற பொழுது இப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள் தமிழ்நாட்டிலே பெருக வேண்டும் என்ற எண்ணம் தான் நமக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. கேப்டன் அவர்களை இழந்து தவிக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தினர், தேமுதிக தொண்டர்கள் அனைவருடைய துயரத்திலும் மனிதநேய ஜனநாயக கட்சியும் பங்கேற்கிறது. எங்களுடைய நெஞ்சார்ந்த ஆறுதலை நாங்கள் இந்த நேரத்தில் உணர்வுபூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், அரசியலுக்கு அப்பாற்பட்டு திரைப்படத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு மனிதனா மக்களுக்காக அவர் நின்றுருக்காரு அப்படிங்கிறது தான் அனைவருடைய கருத்தாவும் இருக்கு. அது நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன சார் இதுல?
உண்மைதான். அதாவது திரைத்துறையும் தாண்டி அரசியல் துறையும் தாண்டி அவர் காவிரி உரிமைக்காக போராட்டம் நடத்தினாரா இல்லையா? எல்லா திரைப்பட சகல நடிகர் நடிகர்களும் அழைத்து வந்து நெய்வேலியை மையமாக வைத்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அவர் நடத்தினார். அப்போ அந்த போராட்டத்துல அவர் வந்து அரசியல் பேசல. அப்போ திரைத்துறைக்கு அப்பாலும் அரசியல் துறைக்கு அப்பாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வுரிமைக்காக ஒரு குரல் கொடுத்த ஒரு தலைவராக அவர் இருந்திருக்கிறார் என்பதை மறந்துவிட முடியாது. இது போல எண்ணற்ற எத்தனையோ அவர் குறித்த செய்திகளை நாம் பகிரலாம். நாம் பகிர்வதற்கு முன்பாக பொதுமக்களே அவற்றையெல்லாம் சமூக வலைதளங்களிலே பதிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து வருகின்றோம்.
சார், இவருடைய குடும்பத்திற்கும் மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்த நேரத்தில் என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
கேப்டனை போன்ற நல்ல மனிதர்களை நாம் வந்து போற்ற வேண்டும். அவருடைய நல்ல செய்திகளை நம்முடைய மக்களுக்கு நாம் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அவருடைய குடும்பத்தாரை பொறுத்தவரை இது அவங்களுக்கு ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பு. ஏன்னா அவருடைய இன்னும் ஏற்கனவே நான் சுட்டி காட்டியதை போல பத்தொன்பதுல இருபது வருடங்கள் வாழ வேண்டியவர். அப்படிப்பட்டவருடைய ஒரு வாழ்க்கை அவருடைய உடல் இயலாமை காரணமாக ஒரு முற்றுக்கு வந்து விட்டதே. அதுவும் பாழாய் போன இந்த கொரோனா தொற்றுடைய தாக்கமும் அதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறேன் நினைக்கும் போது வேதனையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்திலே தெரிவித்து அவர்களுடைய உள்ளங்களை இறைவன் திடப்படுத்த வேண்டும் என்று கோருவதை விட வேறு எந்த ஒரு செய்தியும் இப்போது நம்மால் சொல்ல முடியவில்லை. உண்மையிலே வருத்தமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது.
சரிங்க சார், நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.